இப்போ நம்ம Kodaliuthu அப்படின்ற ஒரு மலைகள்ல வாழ்ற இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அண்ணனை வேல்முருகன், சுவாமி வேல்முருகன் சொல்றாங்க இந்த ஏரியால.
இல்லன்னா மணியாடி சாமின்னு கூப்பிடுங்கடா.
சரியா, மணியாடி சாமின்னு கூப்பிடுறேன். ஆக வேண்டியதை பாரியா.
ஏன்னா அண்ணன் வந்து பிஹெச்டி முடிச்சுட்டு இந்த சாமியார் அந்த வேலையை பார்த்துருக்குறாங்க கோடாலி ஊத்துன்ற கிராமத்தை மலை ஏரியால. ஏன் இது பண்றாங்க, எப்படி பிஹெச்டி முடிச்சுட்டு ஏன் இதுக்கு வந்து ஃபுல்லா ஃபோக்கஸ்டா வந்து இது இறங்கி இந்த வேலையை பாக்குறாங்க அப்படின்றத நம்ம இந்த பதிவுல கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். உண்மையில செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பயனுள்ளதா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கம். அண்ணா அவ்வளவுதான்.
வணக்கம். அரகர மகாதேவா.
இப்ப அண்ணா, இப்ப இந்த Kodaliuthu அப்படின்ற ஊர் இருக்கு. இங்க வந்து சந்தன மாரியம்மன் கோவில், அதுக்கு நீங்க பூசாரியா இருக்கிறீங்கல்ல, எப்படி பிஹெச்டி சாமியாரு படிச்சுதான் வெளியே எப்படி திருப்பி இந்த கிராமத்துக்குள்ள
9 நம்பர் பேட்டா செப்பல் ஒரு சோடி. சரி சாமி, நீ கேட்டாதான் வாங்கி கொடுத்துருவோம்.
எப்படி இதனுடைய வரலாறு என்ன? ஃபர்ஸ்ட் இந்த ஊருடைய பேர் எப்படி வந்துச்சு?
இந்த ஊர் அப்படின்னா தென் மாவட்டங்களில், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வந்து Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் megamalai கிராமத்துக்கு கீழ் Kodaliuthu கிராமம்.
ஆ
இது உள்ள மலை சார்ந்த இடம். இதை வன உயிரினங்களுக்கு சம்மந்தப்பட்ட இடத்துல வந்து நாங்கள் வந்து ஒரு 3 தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். இந்த 3 தலைமுறை என் முன்னோர்கள் வந்து இந்த இடத்துல வந்து காடு வெட்டி அவங்க வந்து இருக்கும் பொழுது தாகங்களுக்கும் பசிகளுக்கும் வந்து இடம் இல்லாமல் இந்த குகையில வந்து நாங்கள் வாழ்ந்துருக்கோம்.
இங்க ஆ ஆ
முன்னோர்கள் எங்கள் தாத்தா அவங்க வாழ்ந்துருக்காங்க. அப்போ வாழ்ந்தும் போது வந்து அவங்களுக்கு வந்து பசிகள் தண்ணிக்கு வந்து ரொம்ப இதாக இருந்திருக்கு.
ஆ
அப்போ எங்கள் குலதெய்வத்தை வந்து வேண்டி வந்து இந்த மாதிரி உணவுக்காக வந்து சாமியை வேண்டி எங்களை வந்து இருக்கும்போது ஒரு தோன்றாங்க.
ஆ ஆ ஓகே
ஈட்டியை வந்து கொடாலி தோண்டும் போது அப்போ தண்ணியை உற்பத்தி ஆகுது. அந்த இடத்துல வந்து இந்த அம்மன் உற்பத்தி ஆகி நான் இந்த மாதிரி சந்தன மாரியம்மன் இருக்கேன், என்னை வழிபட்டா உங்கள் குடும்பம் செழிப்பாகும்னு அந்த அம்மா சொல்றாங்க.
ம் ம் ஓகே
இது 3 தலைமுறைக்கு முன்பு என் தாத்தா காலத்துல இருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து நாடு வழியாக அங்கங்கே குகைகளில் வாழ்ந்தோம்.
ஓகே
அப்புறம் காலகட்டங்களை வந்து வீடு கட்டி இங்கே வந்து நாங்கள் வாழ்ந்தோம். அப்புறம் வந்து தாத்தா மறந்தபடி அப்பா இருந்தார். அப்போ நாங்கள் எவ்வளவுதான் வந்து வெளியில வந்து படித்தோம்.
வாடா குட்டிவேல் போலாம்.
இந்த திருவிழா காலங்களில் வந்து எங்களுடைய இந்து மதத்துக்கும் இந்து கலாச்சாரத்திற்கும் தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு நாங்கள் தெய்வ வாக்கு கட்டுப்பட்டு இந்த தொழில் செய்ய வேண்டியது இருக்கு. படிப்பு எங்களுக்கு முக்கியம் கிடையாது.
நீ அவங்கள எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினைச்சீன்னா படி.
தெய்வம் தான் எங்களுக்கு முக்கியம். இந்த தொழிலை செய்வது எங்களுக்கு வந்து மனப்பூர்வமா ரொம்ப விரும்பி செஞ்சுட்டு இருக்கோம்.
விருப்பப்பட்டு இப்ப இந்த சந்தன மாதா மாரியம்மன் கோவில் பேர் வந்துருக்கு பாத்தீங்களா, இதோட பின்னணி என்ன, எது மாதிரிலாம் மகிமை நீங்க பண்ணிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
இது வந்து சந்தனமாரியம்மன் வந்து அன்னை பராசக்தியின் மறு அவதாரமாக எங்க சிறுதெய்வ வழிபாடுல சந்தனமாரி சுமரம், பெரிய தெய்வம் மீனாட்சி அம்மனை கும்பிடுறோம். இது சந்தனமாரியம்மன் பக்கத்துல 7 கன்னிமாரு, அவங்ககிட்ட வந்து வனப்பேச்சு, அவங்ககிட்ட 21 தெய்வங்களும் வச்சு கும்பிட்டு இருக்கோம். இந்த அம்மனை கும்பிட்ட பொறுத்தளவுக்கு எங்கள் கிராமங்கள்ல வந்து சில நோய்கள் வந்து போய்விடும், செய்வினை போய்விடும். பிள்ளைகள் குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து இங்க வழிபட்டா குழந்தைகள் வந்து வரணும். திருமணம் நடைபெறாதவங்களுக்கு திருமணம் இருக்கும். நோய்கள் வந்து தீரலாம் அப்படின்னா இந்த அம்மனை வந்து இந்த தெய்வங்களை வந்து இந்த மாதிரி பத்தி சொல்றதை வச்சு ஒரு மன உருகி செஞ்சா அம்மன் கண்டிப்பாக வந்து அதை நிறைவேற்றி கொடுக்கும் ஐதீகம் இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்ப நீங்க பிஹெச்டி பண்ணிருக்கீங்க, உங்களுடைய மென்டாலிட்டி வேற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி திருப்பி பாட்டன் பூட்டன் பண்ணாலுமே அந்த இடத்துல வரும்போது அதை ஒரு நேரில் ஏற்பட்டிருக்கும். ஃப்ரெண்ட்ஸு மகளிலே பேசியிருப்பாங்க, எப்படி நீங்க இந்த போய் பண்றீங்க, உங்க ஒர்க்கு வேற, ஏன் அப்படி, அது மாதிரிலாம் எதுவும் கொஸ்டின் ரேஸ் ஆயிருக்கா?
இது வந்து எப்படி என்னுடைய வந்து தொழில் வந்து பரம்பரை தொழில். நான் வந்து கிறிஸ்துவ கல்லூரியில படித்தாலும் MA, MPhil, PhD சைவம் வைணவத்தை பற்றி படித்தேன்.
ஓகே ஓகே
எனக்கு வந்து என் மதமும் என்னுடைய மதத்தை சார்ந்த கலாச்சாரமும் தான் முக்கியம்.
ஓகே.
இதெல்லாம் கடற்கடை என்ன போன்ற இளைஞர்கள் வந்து எவ்வளவுதான் படித்தாலும் என் இந்து மதத்தை காக்கணும், என் தெய்வத்தை வழிபாடுறது எங்களுக்கு முழு உயிராக பண்ணிட்டு இருக்கோம்.
இப்ப நீங்க வந்து இங்க உள்ள பசங்களுக்கு என்ன சொல்ற, நீங்க படிச்சு பிஹெச்டி வர படிச்சிருக்கீங்க, ஒரு மலையில ஏரியால மக்கள் ஒரு வண்டியே வர முடியாத ரோடு, அப்படி இருக்கிற ஏரியால இங்க உள்ள பசங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை நம்ம பசங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, அனைவருமே இந்த காலகட்டம் நல்லா இருக்காங்க. இந்த ஊர்ல வந்து இயற்கையான காற்று, அழகான தண்ணி, ஒரு நல்ல அருமையான இதில் வாழ்றோம். இந்த வாழ்க்கை எங்களுக்கு வந்து போதுமான வழி. இது நாங்கள் இங்கிருந்து எங்கள் ஊரை பொறுத்தளவுக்கு ஒரு 40-50 கூட அனைவருமே ஒரு முதுநிலை பட்டதாரிகள் அனைவரும் நல்லா இருக்காங்க. என் அப்பா அம்மா அவங்களும் வேலை பார்க்குறாங்க. இந்த திருவிழா டயத்துல வந்து நான் எங்க இருந்தாலும் வந்து இந்த ஒரு 3 நாள் தங்கி இது வழிபாடுவது எங்களுக்கு காலம் காலம் குற்றமாக கடமையாக இருந்து கொண்டிருக்கு.
இப்போ நீங்க வந்து இந்த திருவிழா டயத்துல மட்டும் தான் இங்க இருப்பீங்களா, இல்ல எப்பவுமே இங்க இருப்பீங்களா, திருவிழா டயத்துல மட்டும் தான் வருவீங்களா?
இல்லை இந்த திருவிழா வந்து நாங்கள் வந்து அமாவாசை, பௌர்ணமி, முக்கிய நாட்கள், இந்துக்கு மதத்துக்கு என்ன ஒரு நாட்கள்ல நாங்கள் வந்து வழிபாடுவோம்.
ஓகே
இதுல விசேஷம் செய்யப்படுகிறவங்க வந்து எங்கள் தொலைபேசி தொடர்பு கொள்வாங்க.
ஓகே ஓகே.
வந்து நீங்க வாங்க அப்படின்னா அவங்கள வந்து நாங்கள் வழிபாட்டுட்டு போயிடுவோம்.
இப்ப அந்த கொடாலி ஊத்துன்ற ஊருக்கு வரும்போது பார்த்துருப்போம், ரொம்ப ஒரு ட்ரபிளான ரோடு, அந்த அளவுக்கு மோசமான ரோடா இருக்கு. இப்போ படிச்சிருக்கீங்க, நிறைய பேர் படிச்சு வெளியே போயிருக்காங்க, எது மாதிரிலாம் முயற்சி பண்ணிருக்கீங்க?
இல்லை எங்க ஊரு எங்களுடைய megamalai அப்படின்னா மலையும் மலை சார்ந்த இடமும். எங்கள் ஊர்ல வந்து அபூர்வ உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கு.
பூர்வ ஊர்ல
அதை அந்த உயிரினங்களுக்கு இடையூறோ தடையை பண்ண வந்து நாங்கள் விரும்பல. ஏன்னா இந்த ரோட போதுமானது.
இதே போதுன்றீங்க,
இது வந்து அரசு நல்லா பண்ணிட்டு இருக்கு. இது எங்களுக்கு போதும். இது நாங்கள் இயற்கையோட சார்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பொல்யூஷன் கண்ட்ரோல வேண்டாம இது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. சப்போஸ் இந்த ஊர்ல வந்து ஒரு திடீர்னு ஒரு எமர்ஜென்சி பாம்பு கடிச்சிச்சு, இல்லை ஒரு கன்சீவா இருக்காங்க, டெலிவரி பண்ணணும் அப்படின்னா அப்ப எது மாதிரி நடவடிக்கை எடுப்பீங்க?
அந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து முன்னோர்களை வந்து நாங்கள் தொட்டி கட்டி கொண்டு போனோம். இப்போ எங்க வீட்டுல எல்லாமே வந்து டூ வீலர் இருக்கு.
அர்ஜென்ட்டுக்கு வந்து எங்களுக்கு வந்து ஜீப்பு அந்த மாதிரி தும்மக்குண்டு Varasanadu ல இருந்து எங்களுக்கு வர்றதுக்கு ஆளுக்கு இருக்கு. நாங்கள் ஒரு 10 நிமிடங்கள்ல வந்து எங்களுக்கு கீழே வந்து நாங்கள் போயிடுறோம், தும்மக்குண்டை போயிடுறோம். தும்மக்குண்டு வந்து நாங்கள் வந்து நம்ம Theni மாவட்டம் மருத்துவமனைக்கு போறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ஸோ இந்த இப்போ சந்தன மாதா மாரியம்மன் கோயில் வந்து அந்த அளவுக்கு மகிமை வழங்குது. ஸோ
இல்ல மைமன் வழங்குறத காட்டில வந்து ஒரு பரம்பரையா கொண்டாடி பரம்பரையா கொண்டு வரோம்.
பரம்பரை நாகரிகத்தை நீங்க விடாம அப்படியே ஃபாலோ பண்றீங்க.
இது வந்து ரொம்ப கொஞ்சம் சக்தி உள்ள தெய்வமான நாங்கள் இந்த தெய்வத்தை கட்டுப்பட்டு எங்களுடைய முன்னோர் செஞ்ச பணியை வந்து செய்து எங்களுக்கு கடமையா நினைச்சிட்டு இருக்கோம்.
Theni மாவட்டத்துல இந்த கோவில்ன்றது ஒரு பேர் போன.
ஏன்னா இந்த கோயில் வந்து megamalai அப்படின்றது வந்து இந்த மேகமலைக்கு வந்து ஓயாம்பரம்னு ஒண்ணு இருக்கு. அங்க இருக்கிற பல ஆயிரங்கள் குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஓகே.
இயற்கையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வாழ்ந்திருக்கோம். அப்படின்னும் போது இந்த தெய்வம் தான் எங்களுக்கு எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் எங்க இந்து மதத்தையும் இந்து தர்மத்தையும் கலாச்சாரத்தையும் பார்ப்பதே எங்களுடைய நோக்கமாயிட்டு இருக்கு.
ஸோ அண்ணன் வந்து ரொம்ப தெளிவாக அந்த கோயிலை பத்தி சொன்னாங்க. இது வந்து ஏன்னா இது நம்ம நார்மலா உள்ள ஏரியா மாதிரி இல்லை. இது வந்து மலை ஏரியால இந்த அளவுக்கு படிச்சு ஒரு பட்டதாரி வந்து இந்த இது பண்ணி அவருடைய கலாச்சாரத்தை விடாம இருக்கணும் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடண்டா இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப பயனுள்ள நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. இதோட இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். Thank you, thank you.
இன்னொரு விஷயங்கள் இப்ப நீங்க பாத்துருப்பீங்க, இப்ப நம்ம தும்மக்குண்டு வரைக்குமே வந்து ரோடு வந்து டேமேஜ்.
ஏன்னா இது ஒரு வன உயிரினங்களே
வீட்டுலாம் கேட்கறதுல வந்து எனக்கு வந்து 500 கோயில் அந்த இதெல்லாம் தாண்டி வந்து அதுக்கடுத்து வந்து என்ன செய்றாங்க, ஃபர்ஸ்ட் நாள் நான் எங்களுக்கு விவரம் தெரிய மயிலாட மர கடமை கொண்டு அதுக்கடுத்து என்ன ஏதோ ஒரு பஸ் வந்துச்சு, இல்லை ஜீப் வரும், வேன் வரும்.
Vasanadu
இன்னைக்கு வந்து வாலிபாறைக்கே வந்துருச்சு. சரிங்களா?
இருக்காது, எல்லாமே சோலார் மட்டும்தான். டிவி யாரும்.